ஆங்கிலத்தில் உள்ள 26 எழுத்துக்களின் அழகிய வார்த்தைகள். ஏ அப்ரிசியேஷன், மற்றவர்களின் நிறைகளை மனதார பாராட்டுங்கள். பி பிஹேவியர், புன்முறுவல் காட்டவும் சிற்சில அன்பு சொற்களை சொல்லவும் நேரம் இல்லாதது போல் நடந்து கொள்ளாதீர்கள். சி காம்ப்ரமைஸ், அற்ப விஷயங்களை பெரிதுபடுத்தாதீர்கள். மனம் திறந்து பேசி சுமூகமாக தீர்த்து கொள்ளுங்கள். டி டிப்ரெஷன், மற்றவர்கள் புரிந்து கொள்ளவில்லையே என்று சோர்வடையாதீர்கள். இ ஈகோ, மற்றவர்களை விட உங்களை உயர்வாக நினைத்து கொண்டு கர்வப்படாதீர்கள். எஃப் ஃபர்கிவ், கண்டிக்கக்கூடிய அதிகாரமும் நியாயமும் உங்கள் பக்கம் இருந்தாலும் எதிர்த்தரப்பினை மன்னிக்க வழி இருக்கிறதா என்று பாருங்கள். ஜி ஜென்யூனஸ், எந்த விஷயத்தையும் நேர்மையாக கையாளுங்கள். ஹெச் ஆனஸ்டி, தவறு செய்தால் உடனே மன்னிப்பு கேட்பதை கௌரவமாக கருதுங்கள். ஐ இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், எவரையும் பார்த்து பிரமிக்காதீர்கள். நான் ஏன் இப்படி இருக்கிறேன் என்று தாழ்வு மனப்பான்மையை விடுங்கள். ஜே ஜெலசி, பொறாமை வேண்டவே வேண்டாம். இது கொண்டவனையே கொல்லும். கே கைண்ட்னஸ், இனிய இதமான சொற்களை மட்டுமே பயன்படுத்துங்கள். எல் லூஸ் டாக், சம்பந்தமில்லாமலும் அர்த்தமில்லாமலும் பின்விளைவு அறியாமலும் பேச வேண்டாம். எம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மற்றவர்களை தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். என் நியூட்ரல், எப்போதும் எந்த விஷயத்தையும் முடிவு எடுத்துவிட்டு பேச வேண்டாம். பேசிவிட்டு முடிவு எடுங்கள். நடுநிலை தவறாதீர்கள். ஓ ஓவர் எக்ஸ்பெக்டேஷன், அளவுக்கு அதிகமாக எதிர்பார்ப்பு வைக்காதீர்கள். தேவைக்கு அதிகமாக ஆசைப்படாதீர்கள். பி பேஷன்ஸ், சில சங்கடங்களை சகித்துத்தான் ஆக வேண்டும் என உணருங்கள். கியூ குவைட்னஸ், தெரிந்ததை மாத்திரமே பேசுங்கள். அநேக பிரச்சனைகளுக்கு காரணம் தெரியாததை பேசுவதுதான். கூடுமானவரை பேசாமலே இருந்துவிடுங்கள். ஆர் ரஃப்னஸ், பண்பில்லாத வார்த்தைகளையும் தேவையில்லாத மிடுக்கையும் காட்டாதீர்கள். எஸ் ஸ்டொபார்னஸ், சொன்னதே சரி செய்ததே சரி என பிடிவாதம் பிடிக்காதீர்கள். டி ட்விஸ்டிங், இங்கே கேட்டதை அங்கேயும் அங்கே கேட்டதை இங்கேயும் சொல்வதை விடுங்கள். You under estimate, மற்றவர்களுக்கும் மரியாதை உண்டு என்பதை மறவாதீர்கள். We voluntary, அடுத்தவர் இறங்கி வர வேண்டும் என்று காத்திராமல் நீங்களே பேச்சை முதலில் தொடங்குங்கள். பிரச்சனை வரும்போது எதிர்த்தரப்பில் உள்ளவரின் கருத்துக்களுக்கும் காது கொடுங்கள். டபிள்யூ உண்டு, எந்த பேச்சும் செயலும் யார் மனதையும் காயப்படுத்தாமல் இருக்கட்டும். எக்ஸ் ஜெராக்ஸ், நம்மை மற்றவர்கள் எப்படி நடத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோமோ அப்படியே மற்றவர்களை நாமும் நடத்துவோம். ஒய் ஈல்டு, முடிந்தவரை விட்டு கொடுங்கள். விட்டு கொடுப்பவர்கள் கெட்டுப்போவதில்லை, கெட்டுப் போகிறவர்கள் விட்டு கொடுப்பதில்லை. இசட் ஜீரோ, இவை அனைத்தையும் கடைபிடிப்பதால் பிரச்சனை என்பது பூஜ்ஜியமாகும்.